ஜூன் 1ஆம் தேதி ஹிந்து பேப்பர்ல ஒரு படம், அதோட சேர்ந்து ஒரு நியூஸ். இப்போ அந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல வந்து யாரெல்லாம் இருக்கிறாங்க? ஒரு எம்எல்ஏ மக்கள் பிரதிநிதி, ஒரு கலெக்டர், அப்புறம் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், அப்புறம் அந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்கள் சார்ந்த பிரதிநிதிகள், அப்புறம் கொஞ்சம் கட்சி பிரமுகர்களாக இருக்கலாம், இல்லை விவசாயிகளாக இருக்கலாம். இது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அணை திறப்பு விழா. தமிழகத்துல இதே மாதிரி ஒரு வினோதமான ஒரு திருவிழா நடத்தப்படுது வருஷா வருஷம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்கள்லையும், உலகம் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு திருவிழாக்களை நீங்க பார்க்க முடியும். ஒரு நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுப்பணித்துறையில இருந்து இப்ப பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய நீர்வளத்துறை வந்து அவங்க எப்போ திறக்கணும், என்ன பண்ணணும், எவ்வளவு தண்ணி இருக்குங்கிறத இது பண்ணி டெக்னிக்கலா பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆனா இது வந்து ஒரு திருவிழா மாதிரி வருஷா வருஷம் அவ்வளவு பேரும் அந்த இதுல போய் நின்னுட்டு அணைய திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று திறக்கிறாங்க. கடைமடை வரைக்கும் தண்ணி போய் சேர்ந்துச்சா தெரியாது. 30 வருஷமா பல கடைமடை பகுதிகளுக்கு இன்னும் தண்ணி போய் சேரல. ஸோ இந்த காமராஜர் வந்து அணையை கட்டிட்டு, இன்ஜினியர் வந்து அணையை கட்டியாச்சு திறந்து விடுறதுக்கு வரீங்களான்னு புதுசா கட்டின அணையை திறக்கிறதுக்கே காமராஜரை கூப்பிட்டப்போ, இன்னைக்கு காமராஜர் தான் நம்ம எல்லாருமே வந்து நீர் மேலாண்மையில இன்னைக்கும் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் வந்து இந்த மாதிரி திறந்து விடுறதுக்கு அணையை கட்டி முடிச்சாச்சு, நீங்க வந்தீங்கன்னா திறந்துடலாம்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னாரா, ஏன் நீங்க திறந்தா தண்ணி போகாதா அப்படின்னு கேட்டிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப நீங்க நீர் மேலாண்மை காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், நீர் மேலாண்மையில நாங்க அப்படி செய்வோம் இப்படி செய்யணும்னு சொல்ற ஆளுங்க முதல்ல அவர்கிட்ட இருந்து இதெல்லாம் நீங்க படிக்கணும். இது வந்து அணைய திறந்தா பரவாயில்லைங்க, ஒரு ஒரு ஷட்டரை போய் திறக்கிறதுக்கும் ஒரு மக்கள் பிரதிநிதி போய் நின்றுட்டு, எம்எல்ஏ எம்பிக்கள் போய் நின்றுட்டு, கவுன்சிலர்ல இருந்து வார்டு மெம்பர் வரைக்கும் எல்லாரும் போய் நின்றுட்டு அந்த கீ அப்படியே அவங்க திருக்குனாதான் திருங்கும் அப்படின்ற மாதிரி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலா இந்த தமிழ்நாட்டுல உண்மையிலேயே SustainableDevelopment கோல்ஸுக்காக உண்மையிலேயே வேலை செய்யறவங்களா இருந்தா முதல்ல இந்த மாதிரி திருவிழாக்களை வந்து முதல்ல நிறுத்தணும். நிறுத்திட்டு அவரவர் வேலையை அவரவர் செய்தா சிறப்பா இருக்கும்.